மனதின் பாதகமான அம்சங்கள் மற்றும் தீர்வுகள். நமது அறிவு அத்துடன் நின்று விடுவதில்லை. நாம் வீட்டை அடையும் முன் உடல் நலமற்றவருக்கு என்ன ஆயிற்றோ என்ற பதைபதைப்பையும் நமது மனமே கொண்டு அர்த்தம் நாம் நமது உடனுடன் வீட்டை அடைவதற்கு முன்னமேயே நமது மனம் மட்டும் வீட்டை அடைந்து விடுகிறது என்பது நமது மனதின் பாதகமான அம்சம். நிழற்பொருளிலும் இரண்டு அம்சம் உள்ளது. அதில் ஒன்று நிஜத்தை வழி நடத்திச் செல்கிறது. இன்னுமொரு அம்சம் நடைமுறை சம்பந்தப்படாத கற்பனைகளில் ஈடுபட்டு கலக்கத்தை ஏற்படுத்துகின்றது. யதார்த்தத்தை வழி நடத்தும் நிழற்பொருளை நனைவு பொருள் எனவும், தனது அதீதமான கற்பனையால் நம்மை கலவரப்படுத்தும் நிழற்பொருளை கனவு பொருள் எனவும் பெயரிட்டு வகைப்படுத்திக் கொள்ளலாம். பூரி பகவத். தவறுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மூலகாரணமாக இருப்பது கனவு பொருளே. கனவு பொருளை நிர்வாகம் செய்வது எப்படி என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் நமது அனைத்து துக்கங்கள், துயரங்கள், மனப்போராட்டங்களிலிருந்து நாம் நிரந்தரமாக விடுபட்டு விட முடியும். மனநிழலை அழிக்க நினைப்பது வீண் வேலை என்று புரிந்து கொண்டு அதை அழிக்க நினைக்கும் போராட்டத்தைக் கைவிடுவதுதான் நிழலின் பிடியிலிருந்து விடுபடுவதாகும். நாம் எதிர்கொள்ளும் பிரச்சினை எதுவாக இருந்தாலும் நமது இயல்பு அதனை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடையதாக இருக்கும் பட்சத்தில் அதனால் ஏற்படும் மனப்பாதிப்புகளும் எளிதானதாகவே இருக்கும். ரீ பகவத். நமக்கு ஏற்படும் பிரச்சினைகள் அனைத்தும் புறவயமானவை, ஸ்தூலமானவை. ஸ்தூலமாக அமைந்திருக்கும் இந்த பிரச்சினைகள் யாவும் வெளிப்படையானவை. அவற்றை புரிந்து கொள்வது எளிது, கையாள்வதும் எளிது. ஆனால் நமது இயல்புகள் அனைத்தும் சூட்சுமமானவையவை. வெளிப்படையாக புரிந்து கொள்ளப்பட முடியாத அளவில் மறைபொருளாக.